மலையகத்தை பொறுத்த வரைக்கும் 23% இருந்த வறுமை கிட்டத்தட்ட 57%க்கு அதிகரிச்சிச்சு வெறுமனே 2 வருஷத்துக்குள்ளார. அதே நேரத்தில் நாட்டின் பணவீக்கம் வந்து 73.8% இருந்துச்சு. இன்னைக்கு 2.5%க்கு கீழே கொண்டு வந்திருக்கோம். சமூகம் 200 வருஷமா இந்த நாட்டுக்கு உழைச்சிருக்காங்க, கஷ்டப்பட்டிருக்காங்க. கொரோனா தொற்று நோய் அப்போ கூட நாட்டின் பொருளாதார முதுகெலும்பா இயங்கின ஒரு சமூகம். அவ்வாறான கஷ்டங்களை அவங்க அனுபவிக்கும் போது அரசியல் பிரச்சனைகளை காரணம் காமிச்சு அவங்க வாழ்க்கையில ஒரு பாதிப்பு உருவாக்குறது எங்களோட நோக்கம் கிடையாது. நாங்கள் வந்து என்றைக்குமே ஒரே நிலப்பாட்டில் தான் இருந்திருக்கோம். ஜனாதிபதி யாராக இருந்தாலும் மக்கள் வந்து ஒன்றிணைந்து செயல்பட்டாகணும். இந்த சமூகத்தை பொறுத்த வரைக்கும் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தாகணும், வேலை வாய்ப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாகணும். நாட்டில் வந்து இன பிரச்சனை, மத பிரச்சனை, கலாச்சாரம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, புனித ஸ்தலங்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஏன் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஆனால் பொருளாதார நெருக்கடிக்கு அப்புறம் நம்ம எல்லாருக்குமே தெரிய வந்த விஷயம், பொருளாதாரம் தான் முக்கியம். பொருளாதாரம் இல்லைன்னா நாட்டில் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் எத்தனை தீர்வுகள் எடுத்தாலும் மக்கள் கஷ்டத்துல தான் இருப்பாங்க. மற்ற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து 250 குடும்பங்களுக்கு ஒரு கிராம சேவக பிரிவு இருக்கு, 500 குடும்பங்களுக்கு ஒரு கிராம சேவக பிரிவு இருக்கு. ஆனால் மலையகத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 8000 குடும்பங்களுக்கு ஒரு கிராம சேவக பிரிவு. இதுக்கு காரணம் நம்ம பிரஜா உரிமை இல்லாத காலத்துல எல்லை நிர்ணயம் செய்யப்பட்டுச்சு. எல்லை நிர்ணயம் செய்யப்படும் போது நம்ம இளைஞர்கள் கிடையாது. இது மூலியமா நம்மளுக்கு அரசாங்கம் மூலியமா நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய பல்வேறு வரப்பிரசாதங்கள் இதனால கிடைக்காம நம்மளுக்கு போச்சு. இன்னைக்கு மலையக குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் வெறுமனே 30% குழந்தைங்களுக்கு தான் தரமான கல்வி கிடைக்குது. சுகாதாரத்தை பொறுத்த வரைக்கும் 40% மக்களுக்கு மட்டும்தான் சுகாதாரம் கிடைக்குது மலையகத்தில். மக்களுக்கு தொடர்ச்சியாக அபிவிருத்தியும் முன்னேற்றமும் நடக்கணும்னா அவங்களுக்கு ஒரு திட்டம் ஒன்று கட்டாயம் தேவை. அந்த திட்டம் தான் மலையக சாசனம். மலையகத்தை பொறுத்த வரைக்கும் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து, சுகாதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து, ஏனைய துறைகளில் என்னென்ன அபிவிருத்தி தேவை, என்னென்ன குறைபாடுகள் இருக்கு, அதுக்கு எப்படி நிவர்த்தி செய்யலாம், என்ன மாதிரி தீர்வுகளை கொண்டு வந்து கொடுக்க முடியும்னு ஒரு தெளிவான ஆவணத்தை தயாரிச்சிருக்கோம். இது மூலியமா ஜனாதிபதி அவர்கள் வந்து அந்தந்த குழுவை நியமிச்சிருக்காரு. மலையகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எல்லார் கண் பார்வையிலும் எப்படி தெரிகிறோம்னா தோட்ட தொழிலாளர்கள் மட்டும்தான். மலையக மக்களோட எண்ணிக்கை வந்து கிட்டத்தட்ட 10 லட்சத்தை தொடுது. ஆனால் இந்த 10 லட்சத்துல 1.5 லட்சம் நபர்கள் மட்டும்தான் தோட்ட தொழிலாளர்கள். பாக்கி இருக்க 8,50,000 கிட்டத்தட்ட இன்ஃபார்மல் செக்டர்ல இருக்காங்க. நாள் கூலி வேலையா இருக்கலாம், இல்லாட்டி ஆசிரியர்களாக இருக்கலாம், பல்வேறு துறைகளில் சாதிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு கொடுக்குற அங்கீகாரம் அந்த 1.5 லட்ச தொழிலாளர்களின் வேலை மட்டும்தான். நம்ம இந்த நாள் கூலி முறைமையிலேருந்து மாறி ஒரு புதிய முறைமையை உருவாக்கி மக்கள் மத்தியில கொண்டு போனால் கட்டாயம் நம்மளோட நம்மளோட தேயிலை ஏற்றுமதியும் அதிகரிக்கும், அதே நேரத்தில் மக்களோட வருமானமும் அதிகரிக்கும். வெறுமனே சலுகை அரசியலை மட்டும் பேசிட்டு இருக்கோம், யாருக்கு என்ன பண்ணால் இத்தனை வாக்குகள் நம்மளுக்கு சேகரித்து கொடுப்பாங்க. ஆனால் சலுகை அரசியலை நம்ம ஒதுக்கி வச்சுட்டு நம்ம கட்டாயம் பொருளாதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாகணும். மலையகத்தை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே எல்லாருமே நினைக்கிற விஷயம், தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சு மூலியமாக மட்டும்தான் வேலை செய்யணும். எனக்கு வந்து இந்த பதவிக்கு வரும்போது ஒரே ஒரு கேள்வி இருந்துச்சு, மலையகத்துக்கு ஏன் கல்வி அமைச்சின் ஊடாக வேலை செய்ய முடியாது, சுகாதார அமைச்சின் ஊடாக வேலை செய்ய முடியாது? ஏனைய அமைச்சுகள் இருக்கு, ஆனால் அவங்களோட பங்களிப்பு மலையகத்தில் ரொம்ப குறைவு. இதனால தான் இந்த மலையக சாசனம் என்கிற ஒரு ஆவணத்தை தயாரித்து கொண்டு வந்திருக்கோம். இது சம்மந்தமாக காணி உறுதி பத்திரங்கள் வழங்குறது இப்படி, இதை வந்து அரசியல் மயம் ஆக்காம, ஏன்னா மலையகத்தில் என்றைக்குமே இருந்திருக்க ஒரு குற்றச்சாட்டு, மலையகத்துக்கு நடக்கிற வேலை திட்டங்கள், நிறைய வேலை திட்டங்கள் எல்லாத்தையும் நான் சொல்லல, பெரும்பாலான வேலை திட்டங்கள் வந்து அரசியல் மயமாக்கப்படுது. அதனால தான் இந்த ஆவணம் மூலியமாக எல்லாத்தையும் ரெகுலேட் பண்ணுறதுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு கிடைக்க வேண்டிய முழு மரியாதை, கௌரவம், அங்கீகாரம் என்ன சார்ந்தது அல்ல. இது சம்பந்தமாக கிட்டத்தட்ட 3 வருஷமாக பல்வேறு பல்வேறு பிரச்சனைகளுக்கு மத்தியில் நிறைய பேர் முன்னால் வந்து, சமூக அக்கறை கொண்ட நபர்கள் முன்னால் வந்து இதை தயாரிச்சிருக்காங்க. அவங்களுக்கு நான் இந்த இடத்துல என்னோட நன்றியை தெரிவிச்சாகணும். ஏன்னா எங்களுக்கு கட்டாயம் நம்பிக்கை இருக்கு, இந்த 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 ஆவணம் மூலியமா நம்மளுக்கு கிடைக்க போகிற திட்டங்களை சரியான முறையில் செயல்படுத்தினா, அமுல்படுத்தினா ஒரு மாற்றத்தை கட்டாயம் கொண்டு வர முடியும். அரசியல் கலாச்சாரம் என் பக்கமும் தவறுகள் இருந்திருக்கு. ஆனால் தவறுகள் இருந்தாலும் விமர்சனங்கள் இருந்தாலும் அதுலேருந்து பழகி இன்னைக்கு உங்கள் முன்னால் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னால் ஜீவன் இல்லை, அந்த விஷயத்தை நான் இங்கே வெளிப்படையாக சொல்ல முடியும். மலையக மக்களை பொறுத்த வரைக்கும் நம்ம நினைக்கிற மாதிரி சம்பளத்தை 1700 ரூபாய் ஏற்றுறதுல மாற்றம் வரப்போகிறது கிடையாது. 2500 ஆக்குறதுல எந்த மாற்றமும் வரப்போகிறது கிடையாது. 3000 ஏற்றுனா கூட மாற்றம் வரப்போகிறது கிடையாது. ஏன்னா இன்னைக்கு மக்கள் இருக்கிற சூழ்நிலையில ஆர்ப்பாட்டம் செஞ்சாலும் சரி, போராட்டம் செஞ்சாலும் சரி, கஷ்டப்படுறது அரசியல்வாதிகள் கிடையாது, அந்தந்த தோட்டத்தில் வாழ்கிற மக்கள் தான். அதனால தான் நாங்களும் ஒரு முடிவெடுத்தோம், எங்களால் எவ்வளோ தூரம் கல்வியும் சுகாதாரத்துறையும் மேம்படுத்த முடியுமோ நாங்கள் கட்டாயம் பண்ணுவோம். என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்க தேர்தல் காலத்தில் நிறைய பேருக்கு தெரியாது என்ன நடக்கும் எப்படி நடக்கும்னு. நான் அதை பற்றி இங்கே பேச போகிறதில்ல. ஆனால் ஒரு விஷயம் நான் உறுதியாக சொல்ல முடியும், எனக்கு பெருமையாக இருக்குது இந்த ஆவணத்தை தயாரித்து அமைச்சரவையில் அனுமதி எடுத்ததுக்கு. வேற எந்த காரணத்தினாலேயும் இல்லை. ஏன்னா எதிர்காலத்தில் மாற்றம் வந்தாலும் சரி, மாற்றம் வராட்டியும் சரி, நான் வந்து முழுமையான ஆதரவை இந்த ஆவணத்துக்கு கொடுப்பேன். ஏன்னா எனக்கு நம்பிக்கை இருக்குது, இது மூலியமாக நம்மளால் மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும்னு.